நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்ததாக டெக்ஸ்லான் மதிவாணன் ஐயா அவர்கள் தங்கள் கருத்தை பதிவு செய்ய அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு 3 நிமிஷத்துக்கு ஐயாட்ட கேட்டு வாங்கியிருக்கேன். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, இது ஔவையின் கூற்று, கல்வி கற்பதற்காக. ஆனால் ஐயா பற்றி ஸ்கூலை பற்றி பேசணும்னா எல்லாருமே பேசிட்டாங்க, அதனால நிறைய விஷயத்துக்கு வந்துடுறேன். இது கல்வி கற்க வேண்டும் என்று சொன்ன ஔவை பாட்டி, அதையும் தாண்டி அதற்கு மேலாக அந்த தமிழ் கல்வியை சுயநலம் பாராது தன் குடும்பம், தன் நிலை, தன் பொருளாதார முன்னேற்றம் எதையுமே கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல், எதையுமே முன்னிறுத்தி கொள்ளாமல், தமிழ் கல்வி, என் பிள்ளைகள் தமிழ் வளர வேண்டும், தமிழ் குழந்தைகள் படிக்க வேண்டும், தமிழிலே மூச்சை கூட அப்படி வாங்க வேண்டும் என்று சிந்தனை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ஐயா இத்தனை விருதுகளை தருகிறார், இத்தனை ஒவ்வொருவரையும் பாராட்டுகிறார். இந்த மேடையில் இருக்கிற சான்றோர் பெருமக்களுக்கு ஒரு சின்ன விண்ணப்பம். இன்னும் ஒரு 2-3 மாதத்துக்குள்ள ஐயாவுக்கு ஒரு விருது வழங்கணும். அது ஒரு மிகப்பெரிய எண்ணமாக எனக்கு தோணுது. அந்த விருதின் பெயரை வடிவமைப்பதும் இந்த சான்றோர் பெருமக்களிடம் விட்டுவிடலாம். அவர்களே அந்த விருதுக்கான ஒரு தலைப்பையும் தரட்டும். நிச்சயம் அந்த ஆசிரியர் பெருந்தகைகள் மறுக்க மாட்டார்கள், குதூகலத்தில் இருப்பார்கள் என்பது என்னுடைய ஆசை. அந்த விருது விழா ஐயா ஒத்துக்கொள்ளணும். முதல்ல நீங்க ஒத்துக்குவீங்களா ஐயா? ஒத்துக்குவீங்களா நீங்க முதல்ல? இவர் தன்னலம் பார்க்காத, சுயநலம் பார்க்காத ஒரு மாமனிதர். அந்த விருதை வடிவமைக்க வேண்டும். அந்த விருதுக்கு தனியாக ஒரு விழா நடத்த வேண்டும். அந்த விழாவிலே ஐயாவை ஒரு மிகச்சிறப்பாக கௌரவிக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இதை அனைவரும், இந்த பள்ளி குழந்தைகள், பெற்றோர்கள், சான்றோர் பெருமக்கள், ஆசிரியர் பெருந்தைகள் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எனது தாழ்வான பணிவான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.